காரைக்குடியிலிருந்து சென்னைக்கு இயக்கப்பட்ட தனியார் பேருந்து தரமற்ற நிலையில் இருந்ததால் ஓட்டுநரிடம் பயணிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். காரைக்குடியிலிருந்து சென்னைக்கு வருவதற்காக பயணிகள் பலர் ஆன்லைன் வழியாக தனியார் சொகுசு பேருந்தில் முன்பதிவு செய்திருந்தனர். விடுமுறை நாள் என்பதால் வழக்கத்தை விட 2 மடங்கு அதிகமாக 1000 ரூபாய் முதல் 1500 ரூபாய் வரை கட்டணமாக செலுத்தியிருந்தனர். இந்நிலையில் காரைக்குடி புதிய பேருந்து நிலையத்திற்கு வந்த தனியார் பேருந்தை கண்டு அதில் பயணம் செய்ய இருந்த மக்கள் கலக்கமடைந்தனர். பயணிகள் புகார் தெரிவித்த நிலையில் பேருந்தில் பயணிக்க விருப்பம் இருந்தால் ஏறுங்கள், இல்லை என்றால் பணத்தை பெற்றுக்கொண்டு புறப்படுங்கள் என ஓட்டுநர் கூறியதால் வாக்குவாதம் ஏற்பட்டது.
நீங்க வந்து வண்டி எடுத்தா என்ன அர்த்தம்? முதல்ல வண்டி விட்டு இறங்க ஃபர்ஸ்ட் பேசிட்டு இருக்காங்கல்ல, பேசஞ்சர்.
இறங்கினா அப்ப 8 மணி நேரம் ஈரத்துல வர சொல்றீங்களா? எத்தனை மணி? 10 மணி 11 மணிக்கு சொல்றீங்களா நீங்க?
டீசெண்டா பேசும்போது டீசெண்டா பேசுங்க. சும்மா அந்த அகராதி பிடிச்ச வண்டி எடுக்க கூடாது.
லாப நோக்கத்திற்காக போதிய பராமரிப்பின்றி இயக்கப்படும் இது போன்ற பேருந்துகளால் விபத்து ஏற்படும் ஆபத்து இருப்பதாக பயணிகள் வேதனையுடன் குறிப்பிட்டனர்.
விருதுநகர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த கனமழையால் பாப்பநத்தம் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. வத்திராயிருப்பு அருகே மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள பாப்பநத்தம் கோயில் மலைப்பகுதியில் பெய்த மழையின் காரணமாக பாப்பநத்தம் ஆற்றுப் பகுதியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் உள்ள ஆற்றுப் பகுதிகளுக்கு பொதுமக்கள் செல்ல வேண்டாம் என வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிலையில் அருப்புக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று பிற்பகலில் சுமார் 1 மணி நேரம் கனமழை பெய்தது. வேலாயுதபுரம் பகுதியில் சிறுவர்கள் கொட்டும் கனமழையில் குளித்து மகிழ்ந்தனர்.
தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே காட்டாற்று வெள்ளத்தை பொதுமக்கள் கயிறு கட்டி ஆபத்தான முறையில் கடந்து சென்று வருகின்றனர். சித்தேரி மலைப்பகுதியில் 2 மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்ததால் காட்டாற்று வெள்ளம் உருவெடுத்து மலைகளின் இடுக்கில் உள்ள ஆற்றில் வெள்ளம் பாய்ந்து ஓடுகிறது. இதனால் வாச்சாத்தி பகுதியின் அடிவாரத்திலிருந்து மலைப்பாதை வழியாக செல்லக்கூடிய அரசநத்தம், கலசப்பாடி, அக்கரைக்காடு உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் தங்கள் குடியிருப்புகளுக்கு ஆற்றை கடந்து செல்ல முடியாமல் தவிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர். ஒரு சிலர் ஆபத்தை உணராமல் கயிறு கட்டி ஆற்றை கடந்து வருகின்றனர்.
வார விடுமுறையை ஒட்டி ஒகேனக்கல் அருவியில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதியது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பரவலாக மழை பெய்ததால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வினாடிக்கு சுமார் 1000 கன அடி வீதம் தண்ணீர் வரத்து உள்ளது. இதனால் ஒகேனக்கல் அருவியில் மிதமான நீர்வரத்து உள்ளது. இந்நிலையில் வார விடுமுறையை ஒட்டி ஒகேனக்கல்லில் நேற்று சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். அவர்கள் அருவிகளில் குளித்தும் பரிசல் பயணம் செய்தும் அருவியின் அழகை கண்டு ரசித்தனர். இதனால் மெயின் அருவி, பரிசல் துறை உள்ளிட்ட இடங்களில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதியது.
கோடை விடுமுறை காரணமாக வேளாங்கண்ணி மாதா கோயில் மற்றும் கடற்கரையில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னை பேராலயத்தில் நேற்று காலை முதலே ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். இந்தியா மட்டுமன்றி வெளிநாடுகளிலிருந்து வந்திருந்த சுற்றுலா பயணிகள் மெழுகுவர்த்தி ஏந்தி தங்களது பிரார்த்தனையை நிறைவேற்றினர். தொடர்ந்து கடற்கரையில் உற்சாகமாக குளித்தும் செல்ஃபி எடுத்தும் பொழுதை கழித்தனர். சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு காரணமாக கடற்கரை, கடைவீதி, பழைய மாதா கோயில், விண்மீன் ஆலயம் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள் மக்கள் வெள்ளத்தால் நிரம்பி வழிந்தது.
இந்த கொடைக்கானல் மாதிரி இங்கேயும் சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. அந்த ஏசிக்கும் இதுக்கும் நல்லா இருந்துச்சு.
பழைய கோயில் டு புது கோயில் எல்லாமே பார்த்துட்டோம். ஸ்டாச்சூஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. முன்னாடி விட இப்போ வந்து ஷேடோவில் நிற்கிறதுக்கு நிறையா வச்சுருக்காங்க.
சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் உருவான திடீர் நீர்வீழ்ச்சியில் சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ந்தனர். ஏற்காட்டில் நேற்று மதியம் 2 மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் சேலத்திலிருந்து ஏற்காடு வரும் மலைப்பாதையின் ஓரத்தில் திடீர் நீர்வீழ்ச்சிகள் உருவாகின. மேலும் சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் உற்சாகமடைந்த சுற்றுலா பயணிகள் மலைப்பாதையின் ஓரத்தில் பெருக்கெடுத்து ஓடும் நீரில் குளித்து உற்சாகமடைந்தனர். ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்படும் முன் வனத்துறையினர் அந்த திடீர் அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்காமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை கொட்டி தீர்த்தது. காற்றுடன் சில மணி நேரம் நீடித்த மழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
இந்நிலையில் மணப்பாறை பேருந்து நிலையம் அருகே கழிவுநீருடன் மழைநீர் குளம் போல் தேங்கியிருந்ததால் கடும் துர்நாற்றம் வீசியது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர்.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி சிப்காட் தொழிற்சாலையில் தனியார் குடோனில் ஏற்பட்ட தீ விபத்தால் கடும் புகை மூட்டம் சூழ்ந்தது. கும்மிடிப்பூண்டி சிப்காட் தொழிற்பேட்டையில் குப்பை கழிவுகள் சேகரிக்கும் தனியார் தொழிற்சாலையில் நேற்று வெயிலின் தாக்கத்தால் தீப்பற்றியதாக கூறப்படுகிறது. ரசாயன குப்பை கழிவுகளிலிருந்து வெளியேறிய நச்சு புகையால் பாப்பன்குப்பம், சிந்தலக்குப்பம், புதுக்கும்மிடிப்பூண்டி, சிறுபுழல்பேட்டை உள்ளிட்ட கிராமங்கள் பாதிக்கப்பட்டன. தகவலறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைக்க முயன்றனர். எனினும் தீ கட்டுக்குள் வராத காரணத்தால் தனியார் லாரிகள் மூலம் நீர் கொண்டுவரப்பட்டு தீயை அணைக்க முயற்சி எடுக்கப்பட்டது. அப்போது தீயின் தாக்கம் குறையாததால் புல்டோசர் உதவியுடன் மணலை கொட்டி தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டனர். சென்னை அடுக்குமாடி குடியிருப்பில் பால்கனியிலிருந்து தவறி விழுந்த குழந்தையின் தாய் கோவையில் தற்கொலை செய்து கொண்டார். திருமுல்லை வாயிலில் கடந்த மாதம் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் குழந்தை பால்கனியிலிருந்து தவறி விழுந்தது. ஆபத்தான நிலையில் தகர ஷீட்டில் தொங்கிக் கொண்டிருந்த குழந்தையை அக்கம் பக்கத்தினர் காப்பாற்றினர். அந்த குழந்தையின் தாய் ரம்யா கோவை மாவட்டம் காரமடையில் தூக்கிட்டு தற்கொலை செய்துள்ளார். குழந்தை பால்கனியில் விழுந்தது தொடர்பாக சமூக வலைதளங்களில் கூறப்பட்ட கருத்துக்களால் ரம்யா மன அழுத்தத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது.